ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுமில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். ஆபிரகாமை குறித்து இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் 75வது வயதிலே ஆண்டவர் சந்திக்கிறார். வாக்கு கொடுக்கிறவனை பெரிய ஜாதியாய் மாற்றுவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆனால் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. 25 ஆண்டுகள் தாண்டிருச்சது. வானத்து நட்சத்திரங்களைப் போல நான் பெருக பண்ணுவேன்லாம் வாக்கு கொடுக்கிறார். 100 வயதாக போது, அவனுடைய மனைவியாகிய சாராளுக்கு 90 வயது. யோசித்து பாருங்கள், சூழ்நிலை சாதகமாக இல்லை. கர்த்தர் ஆனால் 75வது வயதில் வாக்கு கொடுத்தார். ஆபிரகாம் சூழ்நிலையை பார்த்தால் இனி வாய்ப்பில்லை, தன்னுடைய சரீரத்தை பார்த்தால் வாய்ப்பில்லை, அது அப்படித்தான், எல்லாமே நெகட்டிவா தான் இருக்குது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை பார்த்தார். அதான் வேதம் சொல்லுகிறது, நம்புவதற்கு எதுவுமே கிடையாது. இனி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அல்லது எனக்கு ஒரு கற்பத்தின் கனி கிடைக்குமா, நம்பிக்கை இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்புவதற்கு ஏதுமில்லாம இருந்தும் கர்த்தருடைய வார்த்தையை நம்பினார். முழு நிச்சயமா நம்புறாரு. ரெண்டாவது பார்க்கும் பொழுது தான் விசுவாசத்திலே பலவீனமா இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ரெண்டாவது, தங்களுடைய பலவீனம், சூழ்நிலை, சரீரத்துடைய கண்டிஷன், அதை நினைச்சு பார்த்தா வாய்ப்பு கிடையாது. ஆனா அதை பெருசாவே எடுத்துக்கல. மூன்றாவது, வாக்கு பண்ணினவர் வாக்கு செய்ய வல்லவர் என்று, நிறைவேற்ற வல்லவர் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார் நம்பிக்கையோட. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் செய்தாலும் சூழ்நிலையை பார்ப்போம், இது முடியுமா? அடுத்து நம்முடைய ஸ்ட்ரென்த்தை பார்ப்போம். உங்களுடைய பலன் என்னன்னு தான் கேட்போம். உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன இருக்குது, இது முடியுமா? நம்முடைய குவாலிஃபிகேஷனை பார்ப்போம், பேக்ரவுண்டை பார்ப்போம், எத்தனை பேர் துணைக்கு நிற்பாங்கன்னு பார்ப்போம், இப்படிலாம் பார்ப்போம். அது எல்லாம் சாதகமா இல்லைன்னா சரி இது முடியாதுன்னு தூக்கி வச்சிருவோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற அவருடைய வார்த்தையை பார்க்க சொல்லுகிறார். சூழ்நிலையை நீங்கள் பார்க்காதீர்கள், சோர்ந்து போவீர்கள். ஏன் உங்களுடைய நிலைமையும் கண்டிஷனும் சரீர நிலைமையோ அல்லது மற்றவங்க சொல்றதையோ பார்த்தீங்க கேட்டீங்கன்னா சோர்ந்து போயிருவீங்க. மாறாக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பாருங்க. இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பாரு, உடன்படிக்கை பண்ணியிருப்பாரு. இந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாருமே விரும்புறோம். நல்ல முறையா எல்லா ஆண்டவர் நடத்தணும்னு இந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சிக்கங்க. நிச்சயமாகவே கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவர் என்று விசுவாசிங்க. நம்பிக்கையோட அவரை மகிமைப்படுத்தி பாருங்க, காரியங்கள் நடந்துரும். ஆனா அதை விட்டுட்டு வாக்குத்தத்தத்துக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை, இப்படி ஆண்டவர் பேசுறாரு, ஆனா எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா ஒன்றுமே நடக்காது. ஒரு வாலிபன், எல்லா கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்குது. தன்னுடைய தாயை மட்டும் ஒரு மீட்டிங் கூட்டிட்டு போய் விடுவாரு. அவருடைய வேலை தான், அம்மா நான் மீட்டிங் வேணா கூட்டிட்டு வரேன், ஆனா நான் வந்து பைக் நிற்கிற அந்த பைக் ஸ்டாண்ட்ல நான் நின்னுக்குவேன், உள்ளெல்லாம் வந்து என்னை உட்கார வைக்க கூடாதான் கண்டிஷன். அந்த அம்மாவும் சரி நீ என்னை கொண்டு விட்டா போதும்பா, நாங்கள் நின்னுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இது ரெகுலர் வாரத்துல ஒரு நாள் நடக்கிற மீட்டிங், இந்த மாதிரி கொண்டு விட்டுட்டு வருவான். முடிஞ்சதும் அவன் கூட்டிட்டு வருவான். அங்க எங்கேயா நின்று சிகரெட் அடிச்சிட்டு இருப்பான், டீ குடிச்சிட்டு இருப்பான்.
ஒரு நாள் அதே மாதிரி அந்த பைக் ஸ்டாண்ட்ல மீட்டிங் முடியும்போது வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். செய்தி முடிந்து ஃபைனல் ஜெபம் போயிட்டு இருக்குது. ஜெபம் போயிட்டு இருக்கும்போது அவன் சிகரெட்டை குடிச்சிட்டு அங்கே நின்றுட்டு இது பண்ணும்போது ஆண்டவருடைய வார்த்தை அந்த ஊழியக்காரன் மூலமா அந்த வாலிபனுக்கு வருகிறது. அந்த வாலிபன் பேரை சொல்லி, நீ இந்த மாதிரி பைக் ஸ்டாண்ட்ல இந்த பைக்கில் நீ உட்கார்ந்துட்டு இருக்கிறா பார்த்துட்டு ஆண்டவருடைய வல்லமை ஒன்று தொடுது, ஒரு நாள் வரும் உன்னை தேவன் வல்லமையான ஒரு தீர்க்கதரிசியா பெரிய ஊழியக்காரனா பயன்படுத்துவாருன்னு சொல்றாரு. இவன் சிரிக்கிறான். இவனுடைய பேர் இவன் நிக்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. இவங்க அம்மாவுக்கும் அங்க இது புரிஞ்சிருச்சு, நம்முடைய பையனுக்கு தான் அந்த வெளிப்பாடு வருதுன்ட்டு இவன் அந்த சிகரெட்டை தூக்கி போட்டு கூட்டம் முடிஞ்சுதான் அவங்க அம்மா வந்தாங்க. கூட்டிட்டு போகும்போது கிண்டல் பண்றான், என்ன ஆண்டவர் பயன்படுத்துவார், நான் எதுக்குமே தகுதி கிடையாது, நான் எந்த விதத்திலும் பரிசுத்தம் கிடையாது, என் வாழ்க்கை இப்படி ஏடா கூடமா இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஊழியக்காரர் ஒரு வார்த்தை அப்படி சொன்னார் கேட்டீங்களாமாங்கும் போது அந்த அம்மா மனசுல வச்சுட்டு, அம்மாடா கேட்ட ஒரு நாள் நடக்கும், நீங்களும் நம்புறீங்களா? சிரிச்சான். ஆண்டவர் சொன்ன வார்த்தை மாறாது. அன்னைக்குள்ள சூழ்நிலை நம்புவதற்கு ஒன்றும் இல்லை, ஆனா நான் நம்புறேன், ஒரு நாள் உன்னை ஆண்டவர் வல்லமையா எடுத்து பயன்படுத்தினதை நான் பார்ப்பேன், அநேக ஆயிரங்களுக்கு நீ ஆசீர்வாதமா இருக்கிறத பார்ப்பேன் சொல்லிட்டு அமைதியாயிட்டாங்க. நாட்கள் சென்றது. அந்த வாலிபனுடைய சுபாவங்களில் மாற்றம் வந்தது. தேவனுடைய அன்பு அவனுடைய இருதயத்தை நிறைத்து ஒரு வல்லமையான ஊழியக்காரனா மாத்திருச்சு. ஏராளமான ஜனங்கள் அவனுடைய கூட்டத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. ஏராளமான அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சது. காரியங்களை வெளிப்படுத்த ஆரம்பிச்சாரு. தீர்க்க தரிசனமாய் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நடந்தது, நடக்க போறது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தாரு. இதுதான் காட்ஸ் டூயிங், ஆண்டுடைய நடத்தல், ஆண்டுடைய செயல்பாடு. இன்றைக்கு நாம எதை பார்க்கிறோம்? சூழ்நிலையை பார்க்கிறோமா? நம்முடைய குறைவுகள் பலவீனத்தை பார்க்கிறோமா? நம்முடைய இயலாமையை பார்க்கிறோமா? நம்முடைய தகுதியை பார்க்கிறோமா? அழகை பார்க்கிறோமா? இதெல்லாம் பார்த்துட்டா சோர்ந்து விடுவோம். மாறாக கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை, வார்த்தையை பார்ப்போம். அதில் ஜீவன் இருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது நம்புவதற்கு எதிராத சூழ்நிலை இருக்கலாம், ஆனா அது நடக்கும். எல்லாம் செத்துப்போன நிலைமையா இருக்கலாம் நம்முடைய வாழ்க்கையின் பகுதியில். அதை எண்ணாம கர்த்தருடைய வார்த்தையில ஜீவன் இருக்குன்னு நாம் எண்ணுவோம்னா காரியங்கள் வாய்க்கும். இன்னைக்கு அந்த நம்பிக்கைக்குள்ள கடந்து வருவோமா? நம்முடைய பார்வையில் சிந்தனைகள் எல்லாவற்றையும் ஃபெயிலியர் இதெல்லாம் அப்படி இருக்கலாம், அதான் தூக்கி போட்டுட்டு அதே திங்க் பண்ணிட்டு இருக்காம கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை உரிமையாக்கி துதித்து கர்த்தர் செய்வாருங்கிற நம்பிக்கையோட அவரை மகிமைப்படுத்துவோம். மகிமையான காரியங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நாளில் நம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குதுப்பா. நம்புவதற்கு ஏதுமில்லாதத நம்பினாரு. தன்னுடைய சரீரம் முதிர் வயதாகியும் தன்னுடைய சாராளின் கற்பத்து செத்துப்போன நிலைமையில நம்புனாங்கப்பா. அந்த கற்பத்துல ஒரு குழந்தைய வச்சுங்க, வாக்குத்தத்தத்தின் புத்திரனாய் கொடுத்தீங்கப்பா. நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தினீங்க. அதே போல ஆபிரகாமை போல நாங்களும் வாக்குத்தத்தத்தை பிடித்துக்கொள்ள எங்களுக்கு பாக்கியத்தை கொடுங்க. இந்த வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும், அது வறுமையை திரும்புவதில்லை.
ஒருவேளை சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்து போய் முடியாம இனி அவ்வளவுதான் நம்பிக்கை இழந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை வரட்டும். எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய கரம் இருந்து கிரியைகள் நடப்பிக்கட்டும். யாரெல்லாம் சிக்கா இருக்காங்களோ ஹீல் பண்ணுங்கப்பா. யாரெல்லாம் முடியாம இருக்கிறாங்களோ அற்புதங்கள் நடக்கட்டும். யாரெல்லாம் மருத்துவமனையில அப்போ பலவீனமா இருக்காங்களோ பலன் பெற்று வீட்டுக்கு திரும்பட்டும் அப்பா. உம்முடைய நாமத்திற்கு உயர்த்துங்க. நம்புவதற்கு எதுவுமே இல்ல, முடிஞ்சு போச்சா இல்ல, ஒரு ஆரம்பத்தை கொடுங்கப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் இருந்து நடத்தட்டும். துதி கனமே ஏற்றுக்கொள்ளும் Jesus நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய வார்த்தையை பார்ப்போம், சூழ்நிலையை பார்க்க வேண்டாம். நிச்சயமாகவே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். அவருடைய நாமம் மகிமைப்படும். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.